செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மன் வந்து தோன்றினேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு பேச்சு எப்பவுமே ஒரு வருடத்தில் ராகு பேச்சு ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேச்சில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விசுவாசுவருடம் பதிமூணாம் தேதி சித்திரை பதிமூணாம் தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முத முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா ராகுகாலம் இது ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு இந்த ராகு ராகுக்கு பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு விட்டு வரைய எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேச்சு ராகு பவன் எங்கேருந்து பேச்சு ஆறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பேச்சேறாங்க ஆன்டிக்ளாக்வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு சீமத்துக்கு பேச்சு ஏறாங்க இப்போ இந்த கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிர சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராயு பேச்சு எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றில்தான் பேச்சு ஆகும் விசாகம் நாலாம் பாதம் இவங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற பயணங்களை குறைச்சிக்கணும் மன உளைச்சல்களை ஏற்படுத்தும் அதாவது பொதுவாக சமுதாயத்தில் நடக்கிற விஷயத்தை நினச்சி நம்ம மனசை குழப்பிக்கக்கூடாது ஸோ மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் வீடு இடமாற்றங்கள் தேவையற்ற அலைச்சல்கள் தேவையற்ற பயணம் உறவினருக்காக சிக்கலில் மாட்டிக்கிறது இந்த மாதிரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு மட்டும் இந்த பலன்கள் ஏற்படும் மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது விசாகம் நாலாம் பாதத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருளாதாரத்துக்கு முன்னேற்றம் உடைய காலகட்டம் அதே மாதிரி சொத்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்குது வாகனங்கள் பழுது நீக்கி ஒரு நல்ல அமைப்பில் வச்சக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஒரு வாகனத்தை கொடுத்துட்டு இன்னொரு வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நட்சத்திர நாலாம் பாதத்துக்கு விருட்ச ராசிக்கு கண்டிப்பாக உண்டு ராகு கேது பேச்சு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சக ராசிக்கு உண்டான ராகு கேது பேச்சு பலன்கள் சரியான தமிழ் வருஷம் அப்படிங்கிறது விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு இதுக்கு ஆங்கில தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலையில் மாலை நேரம் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்தில் இந்த ராகு கேது பேச்சியானது ஏற்படுது இது விருச்சக லக்கணத்துக்கு பொருந்தும் விருச்சக ராசிக்கும் பொருந்தும் விருச்சக லக்கணத்துக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் பொருந்து அப்படின்னா விருச்சக ராசிக்கு நூறு சதவீதம் பொருந்தும் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த முன்னேற்றம் உடைய ராசிகள் அப்படிங்கிற அமைப்பில் மேஷம் மிதனம் துலாம் விருச்சகம் மகரம் தனுசு மீனம் இந்த எட்டு ராசிகள் இடம்பெறுது ஸோ மற்ற ராசிகளுக்கு நியூட்ரலான பலன்கள் இருக்குது அப்படின்றத கான்செப்ட் இருக்குது இந்த எட்டு ராசிக்குள்ளே முக்கியமான ராசியாக நீங்கள் விருச்சக ராசிக்காரங்க வந்துடுவீங்க விருச்சகம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு அமானுஷியம் நிறைந்த ராசின்னு அர்த்தம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ரகசியங்களை நீங்கள் எளிதில் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படிப்பட்ட ராசியுடைய நீங்கள் உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் குருங்க உடனே சொல்லுவாங்க ஜோசியர் இன்மையோடு எட்டில் வாலி பாட்டம் இழந்து போக முடியானதும் அப்படிமாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பயப்பட வேணாம் உங்கள் ராசிக்கு பதினொன்று உங்கள் ராசிக்கு ரெண்டு உங்கள் ராசிக்கு நாலு இந்த இடங்களில் குரு பார்வை செய்கிறாங்க ஸோ இந்த பார்வைகள் சுபத்தை செய்யும் அங்கே சொல்லப்பட்ட பாடல் வந்து எட்டாம் இடத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்போ குரு நிற்கிற இடத்த கெடுத்து பார்க்குற இடத்த வளர்த்து விட்டுவார் உங்கள் ராசிக்கு பண்ணணுன்னு பார்த்தா முன்னோர்களுடைய பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த பார்த்தா பொருளாதார பெரிய தன உறவுகள் கிடைக்கும் நல்ல ஆயுள் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் நாலாம் இடத்தை பார்த்தா சொத்து பணம் வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் கிடைக்கும் இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து பேச்சியாகி நாலாம் இடத்துக்கு ராகும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பேச்சை பத்தாம் இடத்துக்கு எதுவும் பே போகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் நாலாம் இடத்து ராகும் பத்தாம் இடத்துக்கு எதுவும் என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு அமைப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் வீடு ஏதேனும் பழுது இருந்துச்சு இருக்கும் அந்த வீடு பழுது வந்து நீங்கள் சரி செய்வீங்க இந்த காலகட்டத்தில் வீடை கம்ப்ளீட் பண்ணி அதில் குடி போ குடியேற வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஏன்னா உங்கள் நாலாம் இடத்துல குரு ஒம்போதாம் பறவை பார்வை செய்கிறாங்க நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு போய் அஞ்சாம் இடத்துல அந்த கு ராகு இப்போ நாலாம் இடத்துக்கு வந்ததுனால ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படின்ற ஒரு சம்பவம் உங்கள் வீட்டில் நடக்கும் வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் புது வண்டி வாகனங்கள் பழசை கொடுத்துட்டு புதுசாக வாங்குவீங்க அதில் ஒரு லாபம் ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்கும் விருச்சக ராசிக்காரங்க கம்பல்சரி புதிய வாகனம் வாங்குறது உறுதி மாற்றமே இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் ஒரு தான் நடக்கும் ஆனால் வாகனம் லக்ஸரியான புதிய வாகனங்கள் வாங்குவீங்க நல்ல ஒரு வாகனமாக இருக்கும் பத்தாம் இடத்துக்கு எது தொழிலை கெடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கெடுக்காது யோகத்தை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பாத்திரம் நாலாம் இடத்த குரு பாத்திரம் ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் வேலை அப்படின்ற அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது குடும்பம் கண கணவன் மனை உறவு குழந்தைகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் ஆண் குழந்தை வச்சுருந்தாலும் சரி பெண் குழந்தை வச்சுருந்தாலும் சரி குழந்தைகளுடைய சப்போர்ட்டு ஒற்றுமை வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சி குடும்பத்தை ஒரு சந்தோஷமான ஒரு நிலை அமைப்புங்கிறது உங்களுக்கு குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும் விசேஷங்கள் நடக்கும் நிச்சயமா இது நடந்தே தீரும் மனத்துல ஒரு ஒரு விதமான சங்கடமான சூழ்நிலை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா யாரையாவது எப்பாவது திட்டியிருப்பீங்க விவசாயம் வந்து எப்பவுமே பாசமா இருக்காது திடீர்னு கோவப்பட்ரும் பாசமா இருக்கிற வரைக்கும் பாசமா இருக்கும் திடீர்னு கோவப்பட்டுரும் ரொம்ப மர்மம் நிறைந்த ராசின்னு பேர் விஷயத்துக்கு மர்மமானவர்கள் அப்படின்னு பேர் இந்த மர்மத்தில் பாசமும் திடீர்னு இருக்கும் திடீர்னு கோபமும் இருக்கும் அப்போ நம் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் பழகியிருந்த ஒரு நண்பரை நீங்கள் வந்து விலகியிருப்பீங்க அவங்கள நினச்சி மன வருத்தப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் யாரையும் திட்ட வேண்டாம் யாரையும் அவமதிக்க வேண்டாம் எல்லாருக்குள்ளும் இறைவன் வந்து ஒரு விஷயத்தை வச்சுருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உணர்வை வந்து இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க நாலாம் இடத்துல இருந்த சனி அஞ்சாம் இடத்துக்கு பேச்சியானதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நாலாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கிறதே உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள்ல மாற்றங்களை கொடுப்பாங்க ஏன்னா மாற்றத்துக்கான கிரகம் ராகு ஸோ நீங்க மாற்றத்தை தான் விரும்பிருப்பீங்க அந்த விரும்பின மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் வீடு மாற்றம் இடமாற்றம் வாகன மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு ஸோ விருச்சிக ராசிக்கு எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல நற்பண்கள் தான் இருக்கு நெகட்டிவா சொல்றதுக்கு ஏதுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ அஞ்சாம் இடத்து சனி மட்டும் மனசுக்குள்ளே சின்ன மன உளைச்சல்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு மட்டும்தான் இருக்குது விருச்சகராசி ராகிய பேச்சு பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது